திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர்களில் முக்கியமானவர். திண்டுக்கல் பகுதிகளில், Natham தொகுதிகளில் தனக்கென தனி செல்வாக்கு மிக்கவர். 1980 காலகட்டத்திலிருந்தே திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பணியாற்றி கொண்டு இருப்பவர். 8 முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர். குறிப்பாக Aththur thokuthi யில் மட்டுமே 8 முறை இவர் போட்டியிட்டு அரசியல் களம் கண்டுள்ளார். தற்போதைய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சர், அந்த கட்சியின் தலைவர்களில் ஒருவர் ஐயா ஐ பெரியசாமி அவர்களின் வரலாறை காணலாம். மாண்புமிகு அமைச்சர் ஐயா ஐ பெரியசாமி அவர்கள் 1953ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுவில் பிறந்தார். இவருக்கு 2 மகன்கள் இருக்கிறார்கள். மூத்த மகன் செந்தில்குமார் சேலத்தில் சட்டப்படிப்பை முடித்தவர். இவர் பழனி சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக தனது அரசியல் வாழ்க்கையை முதன் முதலில் தொடங்கினார். இளைய மகன் பிரபு இளம் தொழில் முனைவராக இருக்கின்றார். ஐயா ஐ பெரியசாமி அவர்கள் ஆரம்ப காலத்தில் திராவிட கழகத்தின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக அரும்பணியாற்றியவர். அவருடைய கட்சி பணி தலைமைக்கு பிடித்து போக தொடர்ந்து முக்கியமான பொறுப்புகளில் வகித்தார். 1986ஆம் ஆண்டு முதல் 1996ஆம் ஆண்டு வரை வத்தலக்குண்டு ஒன்றியத்தின் தலைவராக இருந்தார். 1989ஆம் ஆண்டு முதல் 1991ஆம் ஆண்டு வரை அவர் தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். 1996 முதல் 2001 வரை தமிழக அரசின் சிறு தொழில் மற்றும் உணவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரை தமிழக அரசில் வருவாய் மற்றும் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தார். 2001 சட்டமன்ற தேர்தலில் ஆத்தூரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2011 முதல் 2016ஆம் ஆண்டு வரை எதிர்க்கட்சியில் தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். 2016 முதல் சட்டமன்ற தேர்தலில் ஆத்தூரிலிருந்து மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2016 முதல் தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராக அவர் நீடித்தார். 2021ஆம் ஆண்டு முதல் தமிழக அரசின் கூட்டுறவுத்துறை அமைச்சராக உள்ளார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலராக இப்போது பதவியில் இருக்கும் இவர் பல காலங்கள் அரசியல் அனுபவமிக்கவர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவர். அதே போன்று ஐயா கலைஞர் இருந்த காலத்திலேயே அமைச்சராகவும் இருந்தவர். தற்போது Stalin அவர்கள் காலத்திலும் அமைச்சராக இருக்கின்றார். அமைச்சராக பல துறைகளில் அவர் வகித்தவர். சிறுதொழில் மற்றும் மதிய உணவுத்துறை அமைச்சர், தமிழக வருவாய் மற்றும் வீட்டு வசதித்துறை அமைச்சர், தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் என அவர் பல பதவியில் வைத்துள்ளார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சீனியர் லீடரான இவர் போட்டியிட்ட தேர்தல்களும் தொகுதியும் வாங்கிய வாக்கு வங்கியும் அவர் போட்டியிட்ட ஆண்டும் பற்றியான முழு விவரங்களையும் காணலாம். 1989ஆம் ஆண்டு Aththur thokuthi யில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக போட்டியிட்டு முதன் முதலில் வெற்றி பெற்றார். இதில் வெற்றி பெற்றுதான் அவர் சட்டமன்ற உறுப்பினராக முதன் முதலில் சட்டசபையில் நுழைந்தார். இந்த தேர்தலில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் என் அப்துல் காதர் அவர்களை தோற்கடித்தார். இவர் 32.22% வாக்குகள் பெற்றார். அப்துல் காதர் 29.01% வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதே Aththur thokuthi யில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக போட்டியிட்டார். இரண்டாவது முறையாக போட்டியிட்ட இவர் 29.81% வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் SM துரை அவர்கள் 68.74% வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றியை பெற்றார். அதன் பிறகு 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தொகுதியில் தேர்தலில் மீண்டும் அதே ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக மூன்றாவது முறையாக போட்டியிட்டார். இந்த முறையும் வெற்றி பெற்றார். 64.09% வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றியை பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் சி சின்னமுத்து அவர்கள் 24.92% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். 2001ஆம் ஆண்டு மீண்டும் அதே ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக போட்டியிட்டார். இந்த முறை வெற்றி வாய்ப்பை இழந்தார். 46.36% வாக்குகள் பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் PKT Natarajan அவர்கள் 49.13 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். மீண்டும் 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதே Aththur thokuthi யில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக இவர் போட்டியிட்டார். 53.2% வாக்குகள் பெற்று அவ்வாறு வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் அவர்கள் 34.68% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் Aththur thokuthi யில் ஆறாவது முறையாக போட்டியிட்டார்.
திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக போட்டியிட்ட இவர் எந்த முறையும் அபார வெற்றி பெற்றார். 59.58% வாக்குகள் பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட தேசிய திராவிட முற்போக்கு கழகத்தின் வேட்பாளர் எஸ். பாலசுப்ரமணி 31.08% வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். மீண்டும் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதே Aththur thokuthi யில் போட்டியிட்டு திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக மீண்டும் வெற்றியை பெற்றார். 53.10% வாக்குகள் பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட நத்தம் ஆர். விஸ்வநாதன் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக போட்டியிட்டு 41.26% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். மீண்டும் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் DMK சார்பில் Aththur thokuthi யில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த முறை அதிகமான வாக்கு வங்கி வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 72.11% வாக்குகள் சதவீதம் பெற்று மாபெரும் வெற்றியை பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் திலகபாமா அவர்கள் வெறும் 13.15% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். இவ்வாறு அவர் 1989ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டதிலிருந்து 2021 வரை அவர் இடைவிடாமல் அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிட்டவர். வெறும் 2 தொகுதியில் மட்டும் 2 முறை மட்டும்தான் அவர் தோல்வியை தழுவியிருக்கின்றார். மீதம் 6 முறை அவர் மாபெரும் வெற்றியை பெற்றவர். அதற்கு காரணம் அவர் பகுதியில் அவர் தனி செல்வாக்கு மிக்க தலைவர். அதே நேரம் 1980களிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தீவிரமாக கட்சி பணியாற்றி அந்த கட்சி திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஆத்தூர் பகுதிகளில் ஒரு சிறந்த கட்டமைப்பு உள்ள கட்சியாக உருவாகுவதற்கு ஐயா ஐ பெரியசாமி ஒரு காரணம் ஆகும். அந்த பகுதிகளில் ஐ பெரியசாமி அவர்களின் பெயரை சிறு குழந்தை முதல் பெரியவர்களை எல்லோருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு நன்கு அறிமுகமானவர். 1980களிலிருந்தே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர் அரும்பணி ஆற்றியவர். எம்ஜிஆர் அவர்கள் தனி கட்சி ஆரம்பித்த காலத்தில் அவர் எம்ஜிஆரை தீவிரமாக எதிர்த்தார் என்றும் சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் முதன் முதலில் எம்ஜிஆருடைய இரட்டை இலை சின்னம் போட்டியிட்டது. இவர் அப்போதிலிருந்தே திண்டுக்கல்லில் கட்சி பொறுப்புகளிலும் இருந்திருக்கின்றார். ஆகவே எம்ஜிஆரை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய சூழ்நிலை இவருக்கும் வந்திருக்கிறது என்றும் கூறப்படுகிறது.
அப்போதிலிருந்தே இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தீவிர விசுவாசியாக இருந்து அந்த கட்சி தான் சார்ந்த பகுதிகளில் தான் சார்ந்த சமுதாயத்திலும் அதிக செல்வாக்குகளை பெறுவதற்கு தீவிரமாக உழைத்து நற்பெயரை பெற்று அந்த பகுதியில் மிகப்பெரிய கட்சி கட்டமைப்பை உருவாக்கிய பெருமை ஐயா ஐ பெரியசாமி அவர்களுக்கு உண்டு. அதே ஒன்று முன்னாள் முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், மாபெரும் ஆளுமையாக விளங்கிய ஐயா கலைஞர் அவரிடத்தில் இவர் மீது நற்பதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தார். கலைஞர் அவர்களும் இவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தார். ஆகவே கலைஞர் அவருடைய அரசவையில் இவர் அமைச்சராக தொடர்ந்தார். அதைத் தொடர்ந்து இன்றும் மு.க. Stalin அவர்கள் அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கின்றார். கலைஞரிடம் எவ்வாறு நம்பிக்கையோடும் பிடிப்போடும் இருந்தாரோ அதே போன்று திரு மு.க. Stalin அவரிடம் நம்பிக்கையுடனும் தீவிர விசுவாசத்துடனும் இருந்து வரும் மாபெரும் தலைவர் ஐயா ஐ பெரியசாமி அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.